அனைவருக்கும் வணக்கம். திருமண வாழ்க்கை யாருக்கு நிலைக்காது? ஒரு சிலர் ஒரு திருமணத்திலேயே நிலைக்காம போகும், ரெண்டு திருமணம் பண்ணி நிலைக்காத போகிற ஜாதகங்கள் இருக்குது. பொதுவாகவே நீடித்த திருமண வாழ்க்கை யாருக்கு இருக்காது அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். ஏழாம் பாவகம் சுக்கிரன், ஏழாம் அதிபதி இவங்கெல்லாம் நல்லா இருந்தால் ஒரே திருமணம் நடக்கும், அந்த திருமணம் நீடிச்சு நிலைச்சே இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பாப கிரகங்கள் பார்க்கும் பொழுதும் ஏழாம் பாவகத்தை பாப கிரகங்கள் பார்க்கும் பொழுதும் அவர்களுக்கு திருமணம் என்பது நிலைக்கவே நிலைக்காது. அதாவது ஒரு திருமணம் பண்ணாலும் சரி, ரெண்டு திருமணம் பண்ணாலும் சரி, திருமணம் நடக்குமே ஒழிய திருமண பந்தம் நீடிக்காது, விவாகரத்து தான் முடியும். நீடித்த திருமண வாழ்க்கை அவர்களுக்கு இருக்காது. இது மாதிரியான ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டோடு சனி செவ்வாய், லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டோடு சனி செவ்வாய், இது மாதிரியான அமைப்புகள் இருக்கும்போது ஒருவருக்கு திருமணம் குடும்பம் என்பது ஒரு நிலையற்ற தன்மையை கொண்டு போய் முடிச்சிடும். சரி, இதை ஒரு உதாரண ஜாதகம் மூலம் பார்த்தா தான் புரியும். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 26/10/1978 1:20 PMங்கிற அளவில் பிறந்திருக்கார். கன்னி லக்கணம், மகர ராசி, திருவோண நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கார். லக்கணத்தில் ராகு, ஐந்தாம் வீட்டில் சந்திரன், ஏழாம் வீட்டில் கேது, பத்தாம் வீட்டில் சூரியன் புதன் குரு, 11ஆம் வீட்டில் சுக்கிரன், 12ஆம் வீட்டில் செவ்வாய் சனி. அதாவது சந்திர அதியோகம் இந்த ஜாதகத்தில் பிரமாதமாக இருக்குது. ஏனென்றால் வளர்பிறை சந்திரனுக்கு 6, 7, 8 சுபர்கள் இருப்பது சந்திர அதியோகம். இந்த சந்திர அதியோகம் நல்ல அமைப்பில் இருக்கிறது. ஆனால் சந்திர அதியோகம் இருந்தாலும் சந்திர அதியோகத்தில் இருக்கிற தசாபுத்திகள் வர வேண்டும். தசாபுத்திகள் வந்தாலும் அந்த கலஸ்தர பாவம் குடும்ப பாவகத்தோடு பாப கிரகங்கள் தொடர்பு கொள்ளாமல் இருக்குவதே நல்ல மன வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது சந்திர திசையில் பிறந்திருக்கார். அடுத்தது செவ்வாய் திசை, ராகு திசையில் நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கார். வெளிநாட்டில் வேலையில் இருக்கார். கொஞ்ச நாள் இந்தியாவில் இருந்தால் வெளிநாட்டில் நல்ல கம்பெனி நல்ல வேலையில் இருக்கார். ஏன்னா சூரியன் திக்பலம், சந்திர அதியோகம் எல்லாமே இருக்கிறது. வளர்பிறை சந்திரனுக்கு 7இல் சுக்கிரன் இருக்கிறார். பொதுவாகவே வளர்பிறை சந்திரனுக்கு 7இல் சுக்கிரன் இருக்கும் நிலை அவ்வளவாக அதாவது திருமணத்தில் திருப்தியை தராத நிலையை ஏற்படுத்தும். நிறைய ஜாதகங்களை அனுபவிச்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் இது ஒரு மாதிரியான கலஸ்தர தோஷ அமைப்பு தான். வளர்பிறை சந்திரனுக்கு 7இல் சுக்கிரன் இருப்பது, லக்கணத்துக்கு 7இல் சுக்கிரன் இருக்கிறது காரகோபாவனாஸ்தி சில நிலைகளில் தான் செயல்படும், எல்லா நிலைகளிலும் செயல்படாது. ஆனால் வளர்பிறை பௌர்ணமி சந்திரனுக்கு 7இல் சுக்கிரன் இருப்பது பெரும்பாலும் அவ்வளவு நல்ல நிலை அல்ல. சரி, இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது ராகு திசை, இந்த ஜாதக லக்கணத்தில் ராகு இருந்தால் ராகு சுபத்தன்மையுடன் இருக்கிறார். ஏனென்றால் ராகுக்கு வீடு கொடுத்த புதன் ஆட்சியாக இருக்கிறார். எனவே இந்த ஜாதகர் நல்ல புத்திசாலி, புதனின் துறையில் நல்ல வேலையில் இருக்கக்கூடிய, வெளிநாட்டில் வேலையில் இருக்கக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் 12ஆம் அதிபதி 10இல் திக்பலமாக வளர்பிறை சந்திரனோட பார்வையில் இருக்கார். ஆனால் நீடிச்சவர் வெளிநாட்டில் இருக்க மாட்டார். என்ன கேட்டிங்கன்னா 12ஆம் இடத்தோடு சனி செவ்வாய் தொடர்பு கொள்வதால் இந்த ஜாதகருக்கு அதாவது ஒரு திருமணம் நடந்தது. அந்த திருமணம் அதாவது குழந்தை ஏதும் இல்லாமல் முறிந்தது.
ராகு திசை கிளிதியே திருமணம் நடந்து முடிஞ்சது. அடுத்து குரு திசையில் ஒரு திருமணம். அந்த குரு திசையில் ஒரு திருமணம் நடந்து அந்த ஜாதகருக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. ஏனென்றால் ஐந்தாம் இடத்தோடு ரெண்டு சுபர்கள், அதாவது ரெண்டு பெண் கிரகங்கள், ஐந்தாம் பாவகம் பெண் ராசியாகி அந்த பாவகத்தோடு ரெண்டு பெண் கிரகங்கள் தொடர்பு கொள்வதால் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. அதே சமயம் 11ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியை விட வலுத்திருப்பதால் இரண்டாவது திருமணமும் நடந்தது. நன்றாகவே போய்கொண்டிருந்த வாழ்க்கையில் இந்த ஜாதகருக்கு அதாவது ஏழரை சனியும் அஷ்டமாதிபதி செவ்வாய் புத்தியும் குரு திசையில் செவ்வாய் புத்தியும் நடந்தால் அந்த ஜாதகருக்கு மனவாழ்வில் பிரச்சனை ஏற்பட்டு விவாகரத்து நடந்துருச்சு. ஆனால் குழந்தையை இவரும் பார்த்துட்டு இருக்கிற அந்த மனைவியாரும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஏழாம் பாவகாதிபதி நன்றாக இருந்தாலும் ஏழாம் பாவகத்தை அஷ்டமாதிபதி செவ்வாய் பார்ப்பது அவ்வளவு நல்ல நிலை அல்ல. மேலும் குடும்பஸ்தானம் எனப்படக்கூடிய ரெண்டாம் பாவத்தை சனி பார்க்கிறதும் நீடித்த குடும்ப வாழ்க்கைக்கு அகுந்ததல்ல. ராசிக்கு ரெண்டாம் வீட்டை சனி செவ்வாய் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. திருமணம், புத்திர பாக்கியம், வேலை, தொழில் அமைப்பு இது மாதிரியான அமைப்புகளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ராசி லக்கணம் ரெண்டுக்கும் பார்க்கணும். லக்கணத்துக்கு மட்டும் பார்க்கக்கூடாது. ராசி லக்கணம் ரெண்டின் அடிப்படையிலும் பாபர்கள் தொடர்பு கொள்கிறார்கள், சுபர்கள் தொடர்பு கொள்கிறார்கள் என்பதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். எனவே இந்த ஜாதகருக்கு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கறது, 12ஆம் இடத்துல சனி செவ்வாய் போகஸ்தானத்தை கெட்டது. அதனால் நீடித்த இவருக்கு தாம்பத்தியம் திருமண அமைப்புகள் இவருக்கு கை கொடுக்க தாம்பத்திய சுகம் இருக்காது. ஏனென்றால் 12ஆம் இடம் தானே போகஸ்தானம், போகத்தை சுகி குறிக்கக்கூடிய பாவகம், பஞ்சனை சுகம் என்று சொல்லக்கூடிய போகத்தை குறிக்கக்கூடிய பாவகம் கெட்டது, குடும்பஸ்தானம் கெட்டது. ராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனி செவ்வாய் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. போதாக்குறைக்கு வளர்பிறை சந்திரனுக்கு ஏழில் சுக்கிரன் இருக்கிறார். இது போன்ற அமைப்புகள் இருக்கும்போது ஏழாம் இடமும் ரெண்டாம் இடமும் கடுமையாக பாதிக்கப்படும் போது அந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது நடக்கும். நடந்தாலும் அந்த திருமணம் நிலைக்காது. எத்தனை திருமணம் பண்ணாலும் அந்த திருமண வாழ்க்கை சரியாக அமையாது. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாவது திருமணமும் நடக்கும். மூன்றாவது திருமணம் எப்படி? மூன்றாவது திருமணத்தை மூன்றாம் பாவகம் தான் குறிக்கும். அந்த மூன்றாம் பாவகத்தை அதிபதி செவ்வாய் சனியுடன் இணைந்திருக்கிறார். எனவே மூன்றாவது திருமணம் நடந்தாலும், ஏனென்றால் மூன்றாம் திருமணமும் அதாவது அந்த ஜாதகருக்கு பெரிய இதை தராது. எனவே ஒருவருக்கு எத்தனை திருமணம் நடந்தாலும் திருமண வாழ்க்கையில் கொடுப்பினை இல்லாத அமைப்பு என்பது ஏழாம் இடத்தோடு பாபர்கள் தொடர்பு கொள்வது, சுக்கிரன் அதாவது காரகோ பாவனாஸ்தி, இந்த வளர்பிறை சந்திரனுக்கு ஏழில் இருப்பது காரகோ பாவனாஸ்தி இல்லை, கலஸ்தர தோஷம் என்றே நாம் சொல்லலாம். லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டை சனி பாவர்களான சனி செவ்வாய் தொடர்பு கொள்வது, ஏழாம் வீட்டோடு சனி செவ்வாய் தொடர்பு கொள்வது போன்ற அமைப்பில் ஒருவருக்கு திருமண வாழ்க்கை பெரும்பாலும் நீடிப்பதில்லை. திருமணம் ஆகும், ஆனாலும் நீடித்த அமைப்பு அவர்களுக்கு கிடைப்பதில்லை. எனவே ஒருவருக்கு திருமண வாழ்க்கை எப்படிப்பட்ட கிரக நிலை இருந்தால் நிலைக்காது என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணம்.
ஏழாம் வீட்டோடு செவ்வாய், ரெண்டாம் வீட்டோடு சனி, ராசிக்கு ரெண்டில் சனி, ராசிக்கு ரெண்டாம் வீட்டோடு சனி செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் குடும்பஸ்தானமும் கலஸ்தரஸ்தானமும் கெட்டு, மேலும் போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடம் கெடும் நிலையில் ஒருவருக்கு நீடித்த திருமண வாழ்வு நிலைக்காது என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.